ஒரு கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த கிராமத்துல ஒரு மரம் வெட்டுற மனிதன் இருந்தான். அவன் தினமும் காட்டுக்கு போய் மரம் வெட்டி வாழ்க்கை நடத்துவான். ஒரு நாள் காலை அவன் தன் கோடாரியை எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள போனான். மரம் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது அவன் காலு தடுக்கி அவனோட கோடாரி அருகிலிருந்த குளத்துக்குள்ள விழுந்துடுச்சு. அவன் ரொம்ப கவலையாயிட்டான். ஐயோ, இதுதான் என் ஒரே கோடாரி அப்படின்னு சொல்லிட்டு குளத்துக்கு பக்கத்துல உக்காந்தான். அவனுக்கு நீந்த தெரியாது, எடுக்கவும் முடியல. அப்போ திடீர்னு குளத்துல இருந்து ஒரு தேவதை மேல வந்தாள். அவள் கையில ஒரு தங்கக் கோடாரி இருந்தது. இது உன்னோட கோடாரியா அப்படின்னு கேட்டாள். மரம் வெட்டுற மனிதன் அத பார்த்து, இல்ல, இது ஏன் கோடாரி இல்ல அப்படின்னு சொன்னான். தேவதை மறுபடியும் குளத்துக்குள்ள போனாள். இந்த முறை அவள் கையில ஒரு வெள்ளிக் கோடாரி இருந்தது. இது உன்னோடதா அப்படின்னு கேட்டாள். அவன் தலையாட்டி, இல்ல, இதுவும் ஏன் கோடாரி இல்ல அப்படின்னு சொன்னான். மூன்றாவது முறை தேவதை குளத்திலிருந்து வந்தாள். இந்த முறை அவள் கையில அவனோட இரும்பு கோடாரி இருந்தது. அத பார்த்ததும் அவ முகம் சந்தோஷமாயிடுச்சு. ஆமா, இதுதான் என் கோடாரி அப்படின்னு சொன்னான். தேவதை சிரிச்சாள். நீ உண்மை சொன்னதுக்காக இந்த தங்க கோடாரியும் உனக்கே அப்படின்னு சொல்லி அவனுக்கு கொடுத்தாள். மரம் வெட்டுற மனிதன் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போனான். இந்த விஷயம் மெதுவா முழு கிராமத்துக்கும் தெரிஞ்சிடுச்சு. அத கேட்ட இன்னொரு மனிதன் தான் கூட தங்கக் கோடாரி கிடைக்கும்னு யோசிச்சான். அடுத்த நாள் அவன் தன்னோட கோடாரியை எடுத்துக்கிட்டு அதே குளத்துக்கு போனான். அவன் தானே கோடாரிய குளத்துக்குள்ள போட்டான். அப்போ தேவதை வந்தாள். இந்த முறை முதல்ல தங்க கோடாரியோட வந்தாள். இது உன்னோட கோடாரியா அப்படின்னு கேட்டாள். அந்த மனிதன் ஆசையோட, ஆமா, இதுதான் என் கோடாரி அப்படின்னு சொன்னான். தேவதை முகம் மாறிடுச்சு. அவள் எதுவும் சொல்லாம குளத்துக்குள்ள மறைந்தாள். அவனுக்கு தங்கக் கோடாரியும் கிடைக்கல, அவன் போட்ட இரும்பு கோடாரியும் திரும்ப கிடைக்கல. அவ அமைதியா குளத்து பக்கத்துல நின்னுகிட்டு இருந்தான். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது தெரியுமா? உண்மையாவும் நேர்மையாவும் இருந்தா நமக்கு கண்டிப்பா பரிசு கிடைக்கும்.